Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை என்ன வார்த்தைன்னு சந்தோஷமா கேட்கறீங்களா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, உங்களை சந்தோஷப்படுத்துகிற வார்த்தை தான், நல்ல வார்த்தை தான். ஆண்டவர் எப்பொழுதுமே நல்ல வார்த்தையை அனுதினம் கொடுக்கிறவர், அப்படிதானே? ஹல்லேலூயா. அனுதினம் இந்த செய்தி கேட்கிறவங்களாகட்டும், இன்னைக்கு புதிதாக இந்த செய்தியை கேட்கிறவங்க ஆகட்டும், கேட்டு பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்காகட்டும் ஆண்டவர் இன்னைக்கு இந்த வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். வாக்குத்தத்த வசனத்தை பார்ப்போமா? யோவான் புஸ்தகம் 6வது அதிகாரம் 37வது வசனம். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஹல்லேலூயா. தேவன் யாருமே புறம்பே தள்ள மாட்டார். இந்த உலக உறவுகள் நம்மளை சீப்போன்னு வெளியே தள்ளுறோம். ஏன்னா அந்த உறவுகளுக்கு நம்மளை காட்டிலும் இன்னொரு முக்கியமான ஒரு உறவுகள் வரும்போது அவங்க இதை நினைக்க மாட்டாங்க. ஆண்டவர் சமூகத்துல வருகிற உங்களை ஆண்டவர் என்ன செய்வாரு? புறம்பே தள்ளவே மாட்டார் தேவ பிள்ளை. ஆனா இந்த உலக மனுஷனுக்கு பின்னால போறவங்க மக்கள் தான் புறம்பே தள்ளுவாங்க. எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் ஒரு லிமிட் தான், ஒரு அளவு தான். ஆனா அவங்க அதான் சொன்னல, சுயநலம் பிடித்த உணர்வு உள்ள மனிதர்கள் தேசத்துல 100க்கு 90% பெருகிறாங்க. இந்த உலகத்துல நம்ப வச்சு கழுத்த இருக்கிற கூட்டங்கள் நிறைய பேர் பெருகிட்டாங்க. முன்னால நல்லா பேசுவாங்க, அவங்க ரொம்ப அங்கிள் ஆண்டி பிரதர் சிஸ்டர் எல்லாம் நல்லா பேசிதான் இருப்பாங்க. ஆனா அவங்க ஒரு முக்கியமான காலகட்டங்கள்ல நம்ம வரும்போது எல்லாரும் நம்மள புறம்பே தள்ளிடுவாங்க. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து பாத்துடுங்க, அவருக்கு பின்னால ஃபாலோ பண்ணி போற ஒருவரையும் அவர் என்ன சொல்றாரு? என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. இந்த உலகத்துல தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் மறப்பேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல யாரு நம்மளை மறந்தாலும் நம்மளை வெறுத்தாலும், இந்த உலகமே இது இந்த ஆளு செட் ஆகி கிடைக்காது, நமக்கு ஒத்து வராது எப்படியோ நினைக்கட்டு. ஆனா நம்ம ஆண்டவருக்கு உண்மையா இருக்கும்போது அவர் புறம்பே தள்ள மாட்டார். நீங்க ஒரு குடிகாரங்களா இருக்காங்களா? ஏதோ ஒரு கெட்ட பழக்கம், சிகரெட்டோ பீடியோ கஞ்சாவோ கெட்ட பழக்கம், தேவையில்லாத பழக்கங்கள் அது உங்க வாழ்க்கையில இருக்குதா? அது நிமித்தம் உங்க குடும்பத்துல வேதனையா? உங்களை அது நிமித்தம் எல்லாரும் வெறுக்கிறாங்களா? புறம்பே தள்ளுறாங்களா? நீங்க உண்மையான பிள்ளைங்க, நீங்க உண்மையான மனுஷனா இருந்தாலும் கெட்ட பழக்கம் ஒரு மனுஷன் இருந்தா அவன் என்னதான் உண்மையானவனா இருந்தாலும் அவனை இந்த உலகம் புறம்பே தள்ளும். ஆனா இன்னொன்னு புரிஞ்சுங்க, இந்த உலகத்துல ஆண்டவர் பாவத்தை வெறுக்கிறவர், பாவியை சிநேகிக்கிறவர், அன்பு செய்கிறவர். உங்கள்ட்ட இருக்கிற பாவத்தை எல்லாம் ஏசப்பா மன்னித்து மறந்து பாவத்தை எல்லாம் மாற்றி போட்டு உங்களை என்ன செய்வார்? இப்போ சுத்தமாக்குவார், பரிசுத்த பிள்ளையா மாற்றி அவர் புறம்பே தள்ளாத தேவன் உங்களை ஏற்றுக்கொள்வார். இன்னொன்னு புரிஞ்சுக்கிடுங்க, இந்த உலகத்தை பாருங்க, நீங்க வேதத்துல பார்த்தா விபச்சாரம் செய்து கொண்ட ஒரு ஸ்திரீ, ஒரு பொண்ணு விபச்சாரம் செய்துட்டு இருக்கா. அவன் கையும் களவுமா பாட்டிட்டான். அவன் பைபிள் படி விபச்சாரம் செய்யறவங்களை என்ன செய்யணுமா? அவங்கள கல்லெறிந்து கொல்லணும். பழைய ஏற்பாட்டுல பைபிள்ல போடுறது. ஆனா இந்த நாட்கள்ல அப்படி கொல்லலாம் முடியாது. ஏன்னா அது அவங்க ஏதோ ஒரு டியூட்டி மாதிரி கவர்மெண்டா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அநேக நாடுகள்ல அநேக இடங்கள்ல விபச்சாரம் வந்து ஒரு விஷயமே கிடையாது. ஆனா நம்ம ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைகள்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது விபச்சாரம்னா ஆபத்து.
ஏன்னா ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிறார். அவருக்கு தான் நம்ம பிள்ளைகளா இருந்தா இந்த விபச்சார ஆவி நம்மளை தொடாது. ஒருவேளை நம்மளுடைய சிந்தனைகள்ல பாவம் வரலாம், விபச்சாரத்தையும் மயக்கம் சிந்தனையில வரும். ஒருவேளை சினிமா பார்ப்போம், சீரியல் பார்ப்போம், எல்லாம் பார்ப்போம். இதனால கடந்து உறங்கும் போது தூங்கி என்ன சரி படுத்து உறங்கும் போது நமக்கு அநேக தீய கெட்ட சொப்பனங்கள் வரும், அசுத்தங்கள் வரும், சரீரத்தை தீட்டுப்படுத்த ட்ரை பண்ணும். ஆனா அதுல இருந்தெல்லாம் இந்த உலகத்துல என்ன மெடிசன் கொடுத்தாலும் நம்மளை விடுவிக்கவே முடியாது. ஆனா ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா நான் இந்த பாவ காரியத்துல எல்லாம் விழுந்து போய் கிடக்கிறேன், என் கண்ணு அனுதினம் இந்த பாவ காரியத்தினால தீட்டுப்படுது, என் சரீரத்தை பிசாசு தீட்டுப்படுதுன்னு நீங்க பிரேயர் பண்ணி பாருங்க. இந்த உலகத்துல நீங்க எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவத்தை எல்லாம் மன்னித்து பரிசுத்த ரத்தத்தால் கழுகி, இந்த உலகம் ஒருவேளை சில உங்களை அந்தரங்க காரியத்தை கண்டுபிடிச்சா ஒருவேளை உங்களை புறம்பே தள்ளும். ஆனா உங்க இந்த புறம்பே தள்ளுகிற உலகத்தை ஆண்டவர் பார்க்க மாட்டாரு. அவரு யாரை பார்ப்பாரு தெரியுமா? உங்கள்ட்ட இருக்கிற பாவத்தை எல்லாம் அப்புறப்படுத்தி உங்களை பரிசுத்தமாக்கி உங்களை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பிள்ளையா ஏற்றுக்கொள்கிறாரு. அதான் புறம்பே தள்ளாத தேவன். தேவ பிள்ளை, ஒரு விபச்சார ஸ்திரீக்கு கூட ஆண்டவர் சொல்றாரு, கல்லறிய கூட இவர் வராங்க. மோசே சொல்லிட்டாரு, நீ விபச்சாரம் செய்தா கல்லெறிந்து கொல்லணும்னு சொல்லி 10-50 பேர் வந்து நிக்கிறாங்க. ஆனா அந்த 50 பேர்ல சிறு பைசங்க 15 வயசு, 14, 13 வயசுல இருந்து 70 வயசு, 80 வயசு ஒரு ஆட்கள் இருக்காங்க. ஆனா விபச்சாரத்துல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீ கண்டுபிடிக்கப்பட்டாங்களா இல்லையா? கண்டுபிடிக்கப்பட்டாங்க. ஆனா யாரு கூட எல்லாம் இவங்க விபச்சாரம் செஞ்சாங்க? யோசிச்சு பாருங்க. இவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அந்த ஸ்திரீ கூட இருந்த அந்த கூட்டத்துல உள்ளவங்க தானே இருந்திருக்கணும். அப்ப அவங்கள விட்டுட்டாங்கல்ல. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, பாவம் வந்து ஆபத்து தான், நமக்கு சரீரத்தை கேட்டுதான். அந்த பாவத்தை ஆண்டவர் வெறுக்கிறாரு. ஆனா அந்த பாவியான அந்த சகோதரியோ சகோதரனையோ அவர் நேசிக்கிறார். தேவ பிள்ளைகளே, நம்ம எப்பேற்பட்ட பாவிகளா இருந்தாலும் அவர் நம்முடைய அம்மா அப்பா என்ன செய்யறாங்க? ஒரு தாய் தகப்பனுக்கு 3 பிள்ளைகள் இருந்தா அந்த 3 பிள்ளையும் ஒரே போலதான் நேசிப்பாங்க. ஒருவேளை ஒரு பிள்ளை கீழ்ப்படியாது, ஆனா ஏற்ற 2 அடி கொடுப்பாங்க, ஆனாலும் கீழ்ப்படியலாண்டியும் ஏற்ற வேலை கீழ்ப்படியும் சொல்லிட்டு என்ன செய்வாங்க? அதை அன்பாட்டு அந்த பிள்ளைகளை நேசிக்கும் போது அது ஏற்ற வேலை அம்மா என்ன இவ்வளவு தப்பு பண்ணி என்ன நேசிக்கிறாங்களேன்னு சொல்லி கண்ணீரோடு அழுது அந்த தாய் சொல்லுத கீழ்ப்படியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை நம்ம ஃபாலோ பண்ணி போகும்போது ஆண்டவர் நம்மளை பாவி அல்ல தேவ பிள்ளைகளே, புறமே இந்த உலகத்துல உள்ள எல்லா மனுஷனும் நம்மளை புறம்பே தள்ளினாலும், நம்மளுக்கு அந்த ஏதாச்சும் ஒரு காரியத்தை கண்டுபிடிச்சு புறம்பே தள்ளினாலும் அவரு கைவிடாத நேசர், புறம்பே தள்ளாத நேசர். நீங்க எப்பேற்பட்ட காரியம் உங்க வாழ்க்கையில அக்கிரமம் இருந்தாலும் அதுல இருந்து ஒரு விடுதலை கொடுப்பார் தேவ பிள்ளை. புறம்பே தள்ளுகிற மனுஷனிடத்துல புறம்பே தள்ளாத தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கும்போது நமக்கு என்ன நடக்குதா? நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் காணப்படுது. இழந்து போன பணத்தையும் பலத்தையும் திருப்பி பெற்றுக் கொள்ளுகிறோம். பாவம் செய்யும் போதுதான் நம்ம என்ன செய்யறோம்? அநேக பணத்தை இழக்கிறோம், நம்ம சரீரத்தை இழக்கிறோம், நம்ம சிந்தனைகளை இழக்கிறோம். ஆனா ஆண்டவர் சமூகத்தை போகும்போது இதெல்லாம் என்ன செய்யறோம்? ஹல்லேலூயா. நம்ம இழந்து போன பணத்தையும் பலத்தையும் மீட்டு கொடுக்கிறாரு. நீங்க ஒரு ஆப்பிள் சாப்பிட்டாலும் அந்த ஆப்பிளுக்குள்ள சத்து எங்க வரணும்? நம்ம சரீரத்தை கிடைக்கணும். அது வேஸ்ட் கொண்டு போக கூடாது, அப்படிதானே? அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளா மாற்றணும்னா இந்த பிள்ளைகளை நீங்க எந்த வயசா இருந்தாலும், உங்க வயசு 70 இருக்கலாம், 80 வயசு இருக்கலாம். ஏன்னா வயசு பாவம் செய்யறது ஒரு தடையே கிடையாது.
அதான் பட்டணத்தை பிடிக்கிறவனை காட்டிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். மனசு அடக்கிறது தான் உத்தமம் தேவ பிள்ளைகளே. அதனால நீங்க எப்ப ஏற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், நீங்க வயசா இருக்கலாம், வாலிபமா இருக்கலாம், சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், எந்த பாவம் செஞ்சாலும் அதுல இருந்து விடுதலை பெற ஆண்டவர் சமூகத்துல இருக்குது. நீங்க ஒருவேளை எல்லா காரியத்தையும் உங்க மனைவிட்டையோ உங்க பிள்ளைங்கள்ட்டையோ உங்க புருஷன்ட்டையோ இல்ல உங்க அம்மா அப்பாட்டையோ சொன்னீங்கன்னா ஒருவேளை அவங்க எல்லாம் புறம்பே தள்ளிடுவாங்க. ஆனா ஆண்டவர் சமூகத்துல தனிமையா இருந்து காலையில 4 மணி 5 மணி அந்த டைம்ல கதறி அழுது ஜெபிச்சு பாருங்க. உங்க எல்லா பாவத்தையும் இயேசுப்பா மன்னிப்பாரு. இந்த உலகம் புறம்பே தள்ளும், ஆனா உங்களை ஆண்டவர் நேசிக்கிறே இருக்காரு. அதனால ஆண்டவர் ரசிக்கலாம் இயேசு கிறிஸ்து புறம்பே தள்ளாத தகப்பனிடத்தை நம்ம ஜெபிப்போமா? அந்த ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போமா? ஆண்டவர் உங்கள் விடுதலை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். தேவ என்னை ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் இயேசப்பா, உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்னீரப்பா. இயேசு ஆண்டவரே, என்னுடைய வேலையில், வியாபாரத்தில், ஊழியத்தில், குடும்ப வாழ்க்கையில், நண்பர்கள் மத்தியில், வேலை செய்யும் இடத்தில், சொந்த பந்தங்கள் மத்தியில் ஆண்டவரே என்னை புறம்பே தள்ளினவர்கள் அநேகர் உண்டு. அவர்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து நிற்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. என்னை ஆசீர்வதிக்க தடையாக இருக்கும் பிசாசின் தந்திரங்களை, பாவ கிரியைகளை அகற்றி போடுங்க ஆண்டவரே என்று இந்த நேரம் ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த நேரத்துல வாலிப பிள்ளைகள், சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியோர்கள், பெற்றோர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே தன்னுடைய சிந்தனையின் பாவத்தின் நிமித்தம், சரீர பாவத்தின் நிமித்தம் அதை கதறி துடித்து போய் ஆண்டவரே, இது நிமித்தம் தான் என்னுடைய வியாதி, இது நிமித்தம் தான் என்னுடைய வாழ்க்கையில அழிவு, போராட்டங்கள் ஆண்டவரே, இப்படி கண்ணீரோடு யோசித்து யோசித்து ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுங்கப்பா, ஒரு விடுதலை கொடுங்கப்பா ஆண்டவரே. பாவத்தின் நிமித்தம் சமாதானமாக தூக்கம் இல்லை, கண்ணீரோடு இருக்கிற சூழ்நிலைகள் ஆண்டவர், இது நிமித்தம் அநேக பொருள் செலவுகள் ஆண்டவரே, எல்லாவற்றிலிருந்து ஆண்டவரே இந்த மனுஷர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் சேனலை பார்த்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க எங்களிடத்துல ஆண்டவர் குறிப்புகள் தவிர ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு விடுதலை உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும் அப்பா, ஒரு மனமாற்றம் உண்டாகட்டும் அப்பா. இந்த ஊழியத்தில் ஆண்டவரே இந்த நாட்கள்ல இதுவரை எங்களுக்கு உதவி செய்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இனிமேலும் உதவி செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. எங்களுக்கு இந்த நாட்கள் ஆண்டவரே இந்த தேவ ஊழியர்களுக்கு கொடுக்க முடியவில்லையே, இவங்க ஊழியத்துக்கு ஆண்டவரே ஒண்ணும் உதவி செய்ய முடியல கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கு இவங்களை ஆசீர்வதித்து கொடுக்கிற பிள்ளைகளாக, கை ஏந்தி நிற்கிற பிள்ளைகளை கொடுக்கும் கரங்களாக மாற்றுங்க தகப்பனே. ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்த ஊழியத்தை உண்மையுத்தமா செய்ய எங்களை இன்னும் பலப்படுத்துங்க, வழி நடத்துங்கப்பா. ஐயா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ராஜா. எங்களுடைய தேவைகளை இதுவரை சந்தித்த தேவன் ஆண்டவர் இனிமேலும் சந்திப்பீராக. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில என்னென்ன தேவைகள் மத்தியில இருக்கிறாங்களோ அவங்க எல்லா தேவையும் சந்திக்கப்பா. ஆண்டவரே இந்த உலக மனிதன் புறம்பே தள்ளினாலும் எங்களை புறம்பே தள்ளாத தகப்பன் இந்த செய்தியை கேட்டு பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையும் ஆண்டவரே ஆசீர்வதி மேன்மைப்படுத்துவாராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.